வணக்கம். தமிழ் சினிமா உலகம் தன்னுடைய பெருமைகளில் ஒன்றாக கருதுவது எதுன்னு கேட்டால் நகைச்சுவை. நகைச்சுவை ஜாம்பவான்கள் என்று பலர் இருந்தார்கள். குறிப்பாக காளியன் ரத்னம் தொடங்கி என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள், அவர் காலத்தில் தான் இந்த கூத்தாடிங்கிற பேரை கலைஞர்கள் என்று மாற்றினாங்க. அவரே கலைவாணராகத்தான் திகழ்ந்தார். அதாவது பேச்சு மூலமாக உடம்பு அசைச்சுக்கிறாமல் முகபாவத்தின் மூலமாக காட்டக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ளவங்க. அதே போல் K A Thangavelu, A Karunanidhi, C S Pandian, அதே போல் பிற்காலத்தில் இந்த நகைச்சுவை உலகத்தில் கொடிகட்டி பறந்த நாகேஷ், சோ, கவுண்டமணி செந்தில், அதே போல் சுருளிராஜன், தனக்கென ஒரு தனியிடத்தை வைத்து கொண்ட வடிவேலு, நம்முடைய விவேக் அவர்கள், சின்ன கலைவாணன் போற்றப்படும் விவேக் அவர்கள், இன்னைக்கு யோகி பாபு அவர்கள் மிக உயர்ந்த சம்பளத்தை பெறுறார் அப்படிங்கிறப்ப, நகைச்சுவை நடிகராக இருந்து அப்படிங்கிறப்ப சூரி, இந்த இப்படி எல்லாரையும் பார்த்துக்கிட்டே வர்றப்ப இந்த வரிசையில் தனக்கென ஒரு இடத்தை அமைச்சுக்கிட்ட ஒரு பெரியவர் யாருன்னு கேட்டால் அவர் நாகேஷ் தாங்க. நாகேஷை பற்றி என்னுடைய இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். அவர் மாதிரி இருக்கணுங்க, அவர் மாதிரி இருக்கணுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். ஏன்னா அவர் பாலச்சந்திர ஸ்கூலில் இருந்தவர், அதனால் தெரியும். நாகேஷை பற்றி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அவர் வெறும் சினிமா நடிகர் என்று தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு முதல்ல அவர் பிறந்த ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று. கர்நாடகா அவருடைய பூர்வீகம். அவருடைய தந்தையார் கிருஷ்ணாராவ், அவர் வந்து ரயில்வேல வேலை பார்த்ததுனால அவங்க வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு குடிபெயர்றாங்க. கொளிஞ்சிவாடிங்கிற பகுதி, தாராபுரம் பக்கத்தில் கொளிஞ்சிவாடிங்கிற பகுதியில் கிருஷ்ணாராவ் ருக்மிணி அம்பாள் தம்பதியினர் மகனாகத்தான் இவர் பிறக்கிறாரு. இவருடைய இயற்பெயர் வந்து குண்டுராவ் என்பது, குண்டப்பா அப்படின்னு இவருடைய நண்பர்கள்லாம் கூப்பிடுவாங்க. அவர் பத்தாம் கிளாஸ் வரைக்கும், எஸ்எஸ்எல்சி வரைக்கும் தாராபுரத்துலாம் படிக்கிறாரு. அவர் கொஞ்ச நாள் இப்போ ரயில்வேலெல்லாம் அப்பாவுடைய வேலையை இப்போ பார்த்துக்கிட்டு இருந்தார். பிறகு விட்டுட்டு மெ மெட்ராஸ் கோடி வந்துட்டார். அங்கே வி கோபாலகிருஷ்ணன் என்கின்ற அவருடைய நண்பர், நல்ல நடிகர், நல்ல இயக்குனர், அந்த வி கோபாலகிருஷ்ணன் அவர்கள் அவர்கிட்ட அவருடைய ரூமில் தான் தங்கியிருப்பார். வாலி, வி கோபாலகிருஷ்ணன், நாகேஷ். அப்போ தாங்க இவங்கெல்லாம் திரைப்படத்துலையும் நாடகத்தில் நடிக்க தொடங்குறாங்க. இவர் முதல் நடித்தது எதுலன்னு பார்த்தீங்கன்னா, மணியன் அவர்கள் எழுதின ஒரு நாடகத்தில் நடித்தார். அதில் தை தை அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி சொல்லி தாய் நாகேஷ் அப்படின்னு பேர்லாம் கூட வந்துச்சுப்பாங்க. ஆனால் இவருக்கு முதல்ல இப்போ சினிமாவுக்குள்ள வாய்ப்பு கிடைச்சது தாமரை குளம் என்கின்ற படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் வந்த படம்.
ஆனால் அந்த படம் கூட நமக்கு ஞாபகத்தில் இருக்காதுங்க. எது நமக்கு நினைவில் இருக்கும் அப்படின்னா, ஸ்ரீதர் அவர்கள் எடுத்த நெஞ்சிலோர் ஆலயம் படத்தில் தான் இவர் வந்து நினைவு கொள்ளத்தக்க ஒரு பாத்திரத்தை படைச்ச நடித்தார். அதுக்கு பிறகு ஸ்ரீதர் படத்தில் இவர் இவருக்குன்னு ஒரு தனி இடமே வந்துருச்சுங்க. அதில் குறிப்பாக காதலிக்க நேரமில்லை, காதலிக்க நேரமில்லை நாகேஷை இன்னைக்கு வரைக்கும் நம்மளால் மறக்க முடியாது. அதுவும் பாலையாவிட்ட அவர் கதை சொல்கிறாரு பாருங்க, நீங்கள் எத்தனை காலமானாலும் வந்து நாம் சிரித்து மகிழ முடியும். இன்னொரு சிறப்பு என்னென்னா, இவர் காலத்தில் ஒரே நேரத்தில் எம்ஜிஆர் படங்கள் இருப்பார், சிவாஜி படங்கள் இருப்பார், ஜெய்சங்கர் படங்கள் இருப்பார், ரவிச்சந்திரன் படங்கள் இருப்பார், முத்துராமன் படங்கள் இருப்பார். எல்லாத்துக்கும் மேலே கதாநாயகனாகவும் இவர் நடித்தார். அதுலேயும் சிவாஜி அவர்களோடு இவர் நடித்த தில்லானா மோனாம்பாள் வைத்தி கேரக்டரும் திருவிளையாடல் படத்தில் நடித்த தர்மி கேரக்டரும் மறக்கவே முடியாதுங்க. ஏன் அன்பேவா படத்தில் எம்ஜிஆரே பல இடங்களில் கிண்டல் அடிப்பார் போகிற போக்கில், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஃபோனில் எம்ஜிஆர் அவரும் பேசுகிற சீனில், ராமையா வீடு தானே? ஆமாம். ராமையா எங்கே? காசிக்கு போயிட்டார். வீடு அப்படிம்பார் எம்ஜிஆர். வீடு போகல, வீடு இங்கே தான் இருக்குது. ஹேய் நான் யார் தெரியுமா அப்படிம்பார் எம்ஜிஆர். யோ காட்டா, நீ என்ன முன்ன பின்ன ஃபோனில் பேசணும் இல்லையா, ஃபோனில் எப்படியா உருவம் தெரியும் அப்படிம்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வந்த படம், அறுபத்தி மூணு அறுபத்தஞ்சில் வந்த படம் இதெல்லாம். அப்போ அது கலர் படங்களில் வந்து கலக்குவார் அப்படியே. அதே போல் அதே கண்கள், நான் படத்துலலாம் டபுள் ஆக்டில் நடிச்சிருப்பார். இவர் கதாநாயகனை நடித்து பெருமை பெற்ற படம் என்னன்னு கேட்டிங்கன்னா பாலச்சந்தருடைய நீர்க்குமிழி படம். அதே மாதிரி எதிர்நீச்சல், சர்வர் சுந்தரம், தேன்கிண்ணம். சர்வர் சுந்தரம்லாம் இவருக்காகவே அந்த படம் ஓடிச்சுன்னு சொல்லுவாங்க. அப்படி ரெண்டு நாகேஷா வருவார், மூணு நாகேஷா வருவார், நாலு நாகேஷா ஒரு படத்தில் வந்திருக்கார். பணக்கார குடும்பம்னு படத்தில் ராம், பட்டாபிராம், ஸ்ரீராம் அப்படின்னு தாத்தா, மகன், அப்புறம் மூணாவது பேரன், பேரனுக்கு கடைசியாக ஒரு சின்ன நாகேஷ் பிறக்கிற மாதிரி காட்டுவாங்க. இது ராமண்ணா படங்களில் இவருக்கு தனி இடம் உண்டு. இது மாதிரி தொடர்ந்து நடிச்சுட்டே வந்தார். அதாவது இவரளவுக்கு வேகமாக நடித்த நடிகர்கள் இல்லைம்பாங்க. இவரோட அதிகமாக நடித்தவங்க நடிகை மனோரமா தான். டைமிங் சென்ஸ் நல்லாயிருக்கும். அதாவது உதாரணமாக ஊட்டி வரை ஒரு படத்தில் ஒரு டாக்டராக இருப்பார். அப்போ ஒருத்தர் வந்து அவர்கிட்ட நான் உங்கள் பழைய பேஷண்ட் அப்படிம்பார். உடனே நாகேஷ் சொல்வார், இருக்க முடியாதே அப்படிம்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க எல்லாம் செத்துருப்பாங்கன்னு அர்த்தம். இன்னொன்று என்கிட்ட திரும்பி வர மாட்டாங்கன்னு அர்த்தம். தேட்டர் அப்படியே அலப்பொருளுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு குயிக்னஸ் இருக்கும், அந்த டெலிவரி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கும். இது தவிர கமல் அவர்களுடைய அந்த படங்களை தொடர்ந்து நடிச்சுட்டே வந்தார். அபூர்வ சகோதரரில் ஒரு வில்லன் பாத்திரம் பண்ணார். மகளிர் மட்டும் படத்தில், அதே போல் பஞ்சதந்திரம் படத்தில் அந்த வயதான கேரக்டரில் வந்து வாங்க வாங்கன்னு வாங்குவார். காரில் உட்காந்துருப்பார்.
திடீர்னு சிரிப்பார். ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு கமல் கேட்பார். வருதே அப்படிம்பார். அவர் சொல்கிற போதே நமக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். அவர் நிறைவாக நடித்த படம் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தசாவதாரம் தாங்க. கமல் அவர்களுடைய படத்தில் தான் அவர் நடித்தார். நான் அவரை பலமுறை சந்திச்சிருக்கேன், மேடையிலையும் பார்த்து பேசியிருக்கிறேன். அவருடைய நல்ல பேச்சு. அவரும் ஜெமினி கணேசன் அவர்களும் நம்முடைய இலங்கை வானொலியில் அந்த காலத்தில் தொடர்ந்து வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை பேசுவாங்க. அது அப்படி பேசுகிற போது அவர் சொன்ன அந்த தத்துவங்களெல்லாம் நம்மளால் மறக்க முடியாது. வாழ்க்கைன்னு என்னன்னு ஒருத்தர் கேட்குறாங்க. அதுக்கு அவர் அழகாக சொல்கிறாரு, கட்டடம் கட்டுறதுக்காக மூங்கில் மரத்தை வச்சு நம்ம பயன்படுத்துவோம். அது அந்த கட்டடம் கட்டுற வரைக்கும் அந்த மூங்கில் மரத்தை வச்சு தான் நம்ம வந்து சாரம் கட்டி கட்டுவோம். அப்புறம் கட்டடம் முடிஞ்சு முடிஞ்ச உடனே பெயிண்ட் அடித்து எல்லாம் முடித்த உடனே அந்த சாரத்தை தூக்கி மரத்தை தூக்கி போட்டுருவோம். ஆனால் கிரகப்பிரவேசத்தன்னைக்கு வாழை மரத்தை கொண்டு வந்து வச்சு அதுக்கு பெருசாக பாராட்டு கொடுத்துக்கிட்டு இருப்போம். வாழை மரம் அன்னைக்கு தான் வருது, ஆனால் மூங்கில் மரம் அந்த கட்டடம் கட்டுறதுக்கு உதவும். நாம் பல நேரங்களில் கட்டடம் கட்டுற உதவுற சாரமாக இருக்கக்கூடிய மரமாக இருக்கிறோம். ஆனால் புகழெல்லாம் சில நேரங்களில் வாழை மரத்துக்கு போய் சேருது அப்படின்னு அவர் சொன்ன விஷயத்தை பலர் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. நல்ல மிகச்சிறந்த நடிகராக, மிகச்சிறந்த சிந்தனையாளராக, இயல்பான வாழ்க்கையுடையவராக இருந்தார். ரெஜினா என்பது அவருடைய மனைவி. அவருடைய மகன்தான் ஆனந்த் பாபு அவர்கள். மிகச்சிறந்த டான்ஸராக திகழ்ந்தார் அவர். இப்போ கூட சமீபத்தில் சூர்யா படத்தில் கூட அவர் நடிச்சிருந்தார். ஒரு பெரிய பாரம்பரியமான குடும்பத்தை சார்ந்தவர் நாகேஷ் அவர்கள். தமிழ் திரையுலகில் நகைச்சுவை நடிகர்கள் என்று பட்டியலிட்டால் அந்த பட்டியலில் தனக்கென ஒரு தனி இடத்தை வைத்துக் கொண்டிருப்பவர் நம்முடைய நாகேஷ் அவர்கள் தாங்க.
அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.